அனைவருக்கும் வணக்கம். ஆ, நாங்கள் ஜெர்மன் மொழியை எவ்வாறு இலகுவாக கற்றுக்கொள்ளலாம் என்பதை இந்த வீடியோக்கள் மூலம் ஆ, பார்ப்போம். அம், முதலில் வந்து ஜேர்மன் மொழியை ஏன் எல்லோரும் மிகவும் கடினமான மொழி அப்படி என்று சொல்லுறாங்க, என்னத்துக்கு சொல்லுறாங்க, அதில் என்ன அந்த கஷ்டம் இருக்கின்றது, என்னத்துக்காக வேண்டி அதை எம்மால கற்றுக்கொள்ளும் போது பல கடினமான அ, வழிகள் வருகின்றன, கடினமான தடைகள் வருகின்றன, என்னத்துக்கு அவ்வாறென்றால் அதுக்கு முதல் ஸ்டெப், முதல் ஆரம்ப அடிப்படை பிரச்சனை வந்து எங்கே இருந்து உருவாகிறது என்றால், நாங்கள் அந்த இடத்தை வடிவா கற்றுக்கொண்டோமா இருந்தால் நாங்கள் அங்கால போக போற ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து இலகுவாக இருக்கும் எங்களுக்கு. அதாவது ஜேர்மன் மொழியிலே DER DIE DAS என்பது இருக்கின்றது. அப்படி என்றால் என்னென்று பார்ப்போம் ஒருக்கா. DER DIE DAS என்று ஜேர்மன் மொழியிலே உள்ள அனைத்து பெயர் சொற்களையும் அவர்கள் DER DIE DAS அப்படி என்று சொல்லுவார்கள். அதாவது டேர் என்றால் மஸ்குலின் என்று சொல்லுவார்கள், அதாவது ஆண்பால். டி என்பது ஃபெமினின் என்று சொல்லுவார்கள், பெண்பால். டஸ் என்பது நியூட்டர் என்று சொல்லுவார்கள், நடுநிலை. அதாவது ஒரு பொருளை பார்த்ததும் அதற்கு ஒரு பாலினம் வைத்து விடுவார்கள் உடனே. அது ஆணா பெண்ணா பலர் நடுநிலை உள்ள பொருளா என்று உடனடியாக அவர்கள் வைத்து விட்ட வைத்து விடுவார்கள். அது ஏன் அவ்வாறு, என்னத்திற்காக வேண்டி அவர்கள் அதை வைக்கிறார்கள் என்றால், அது வந்து அந்த மொழியின் மரபு. அதாவது அந்த மொழி எவ்வாறு வளர்ந்ததோ ஆரம்ப காலத்தில் இது மிகவும் பழமையான மொழி. என்னால் நான் அறிந்து கொண்டதற்கிணங்க இங்கே மூன்று காரணங்களை தருகின்றேன். ஏன் அவர்கள் இந்த மொழியில் DER DIE DAS, அதாவது ஒரு பொருளை உடனடியாக ஆண்பாலா பெண்பாலா நடுநிலையா என்று சொல்கிறார்கள் என்பதற்கு நான் இங்கே மூன்று காரணம் கொடுக்க கொடுத்திருக்கின்றேன். அதாவது அவர்கள் பரம்பரை பரம்பரையாக ஆரம்ப காலத்தில் இருந்த அவர்களுடைய மனிதர்கள், அதாவது இந்த மொழி வந்து யூரோப்பியன் மொழி, ஓ யூரோப்பா முழுக்க இருக்கிற மற்ற மொழிகளின் தாக்கமும் இந்த மொழியில் இருக்கும். இந்த மொழி வந்து முதல் மொழி என்றால் என்னென்று வந்தது என்பதை பார்ப்போம். இது வந்து பழைய யூரோப்பிய மொழி குடும்பத்தில் இருந்ததா, இந்தோ யூரோப்பியன் லாங்குவேஜ் என்ற ஃபேமிலியில இருந்து பிரிக்கப்பட்டு வந்த ஒரு மொழி. அதாவது இந்த லத்தீன் மொழி, ப்ரோ ஜெனமெட்ரிக் என்ற மொழி, இதுகளில் வந்து ஆண்பால் பெண்பால் அதே மாதிரி இப்போ நடுநிலை, இவ்வாறு அந்த பாலின அமைப்புகள் இருக்கின்றது. அதில் இருந்து இது பிரிந்து வரும்போது அந்த பாலின அமைப்புகளை ஆண் பெண் ப நடுநிலை என்றதை பிரித்து கொண்டு வந்திருக்கின்றது. அதாவது அந்த மொழியின் வரலாறு. அதாவது மொழி ஆரம்ப காலத்தில இருந்தே, தொடங்கின காலத்தில இருந்தே அவர்கள் ஒவ்வொரு பொருட்களையும் பிரித்தறிந்து இது ஆண், இது பெண், இது நடுநிலை என்று பரம்பரை பரம்பரையாக அவர்கள் அந்த மொழியை கொண்டு வந்தார்கள். அவ்வாறு அவர்கள் அந்த மொழியில் ஒவ்வொ ஒவ்வொன் ஒவ்வொன்றையும் வந்து அவர்கள் ஆண் பெண் நடுநிலை என்று பிரிக்கும் போது அந்த பிரிவினை வந்து அங்கால நாங்கள் பேசத் தொடங்கும் போது அந்த பிரித்த பிரிவினை அந்த பேசும் கிராமட்டிக், அதாவது அந்த கிராமர்ல வந்து அந்த தாக்கம் இருக்கும். டேர் ஜூக் என்று சூக் என்று சொன்னால் அந்த அதாவது ஒரு ரயில் வண்டியை அவர்கள் ஆண் என்று சொல்லுவார்கள். அப்ப டேர் சூக் என்று சொல்லும் போது அவர்கள் அந்த கிராமட்டிக்க கிராமட்டிக்குள்ளுக்கு அதை பயன்படுத்தும் போது அங்கே டேர் என்று இருந்தால் அதை டென் என்றும் டெம் என்றும் அவர்கள் பாவிப்பார்கள். அப்ப அந்த பே பேர் சொல்லுக்கு முன்னுக்கு ஆணா பெண்ணா நடுநிலையா என்ப என்ற என்றதை நாங்கள் வடிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு விளங்கிக் கொண்டால் தான் நாங்கள் மேலதிகமாக அங்கால உள்ளுக்கு போக போற எல்லா இடத்திலையும் இதனுடைய தாக்கம் மிகவும் பலமாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நாங்கள் அடுத்ததை பார்த்தோமா இருந்தால், அது எவ்வாறு அந்த கிராமட்டிக்கில் தாக்கம் இருக்குன்னு பார்த்தோமா இருந்தால், இங்கே பார்த்தீங்கள் என்றால் ஜூக்கை வந்து ஜூக்குன்றது ரெயின், தேர் சூக் என்று சொல்லுகிறார்கள். அதாவது இந்த ஜூக்கை வந்து அவர்கள் ஆண் என்று சொல்லுவார்கள். ஆண் ஒரு ரெயினை பார்த்ததும் நாங்கள் இங்கிலீஷில் ரெயின் என்று சொல்லுவோம், தமிழில் ரயில் வண்டி என்று சொல்லுவோம். ஆனால் அவர்கள் நேர சூக் என்று சொல்ல மாட்டார்கள். டேர் சுக், அதாவது அந்த பாலினத்தை முன்னுக்கு போட்டுத்தான் சொல்லுவார்கள். அங்கே என்ன தெரிகிறது என்றால் டேர் சுக் தெரிகிறது என்று சொல்லுவார்கள். சும்மா நோம் சும்மா ஜூக் தெரியுது என்று சொல்ல மாட்டார்கள். அதுதான் அந்த மொழியின் வித்தியாசம். தமிழுக்கும் இங்கிலீஷுக்கும் ஜெர்மன் மொழிக்கும் இருக்கிற வித்தியாசம். அவர்கள் அந்த பாலினத்தை முன்னுக்கு போட்டுத்தான் சொல்லுவார்கள். இப்ப மில்லியோன் பாலினம் இருக்கின்றது, எல் மில்லியோன் பொருட்கள் இருக்கின்றது. அவ்வளவு பொருட்களுக்கும் அவர்கள் மூன்று பாலினத்தையும் முன்னுக்கு வைத்துத்தான் அழைப்பார்கள். எங்களுக்கு இந்த பாச இந்த லாங்குவேஜை படிக்க தொடங்கும் முன் எல்லா பொருட்களுக்கும் உரிய பாலினம் தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் மில்லியோன் பொ பொருட்களுக்குரிய பாலினத்தை நாங்கள் ஞாபகப்படுத்த முடியாது. அது நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்று ஒன்றாக நாங்கள் லேர்ன் பண்ணிக்கொள்ளலாம். இதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. வெளிநாடுகளிலிருந்து இங்கே ஜெர்மனுக்கு வருபவர்கள் இளவயதில் வருபவர்களாக இருந்தால், அஞ்சு வயசு, ஆறு வயசு, பத்து வயசு, பதினஞ்சு வயசுக்குள்ள வருபவர்களாக இருந்தால் அவர்கள் பாடசாலை செல்லும் போது பாடசாலையில் ஆட்டோமேட்டிக்கா இந்த பாலினத்தை கற்றுக்கொள்வார்கள். அதாவது ஒரு பொருட்களையும் அவர்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போது அது டேரா, டியா, டஸ்ஸான்றதை ம், கற்றுக்கொள்வார்கள். அதே மாதிரி த- பள்ளிக்கூட பிள்ளைகளோட கதைக்கும் போது அது அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அந்த வயசில் வருபவர்கள் இங்கே தாராளமாக ஜெர்மன் மொழியை கதைப்பார்கள். ஆனால் இரு முப்பது வயசுக்கு மேற்பட்டு வருபவர்களுக்கு எல்லாத்தையும் பாடமாக்கிக் கொள்ள முடியாது. எந் அவர் பாடமாக்கித்தான் அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த இடத்தில் அவர்கள் எல்லாத்தையும் பாடமாக்க முடியாது, மறந்து போவார்கள், ஞாபகத்தில் வைத்திருக்க முடியாது. அதனால தான் கொ- முப்பது வயதுக்கு மேற்பட்ட வ- வர்றவர்களுக்கு இங்க மொழி கஷ்டமாயிருக்கின்றது. நான் இப்ப என்ன சொல்ல வருகின்றேன் என்றால், என்னத்துக்கு நாங்கள் இந்த டேர் டி டஸ்ன்றதை நாங்கள் ஞாபகம் வச்சிருக்கணும்? ஞாபகம் வச்சிருக்காம சூக்கன்னு சொன்னா அவங்களுக்கு விளங்கும் தானே, சூக்கன்னு சொன்னா விளங்கும், பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் மேலதிகமா பயன்படுத்த போற வசனங்களுக்கு இந்த டேரனுடைய தாக்கம் அங்கே வசனங்களுக்கு விரும். அதாவது இங்க பாத்தீங்கன்னா இந்த டேர் என்றது வந்து ஆணை குறிக்கும். இந்த டேர் வந்து நாங்கள் அக்குசாட்டிவ் என்ற கிராமட்டிக் இங்கே இருக்கின்றது. அந்த அக்குசாட்டிவ் என்ற கிராமட்டிக்கு போகும்போது அது டென் என்று மாறும். டாட்டிவ் என்ற கிராமட்டிக்கு போகும்போது டெம் என்று மாறும். அதாவது அக்குசாட்டிவ் என்றால் நாங்கள் தமிழில் இக்கு என்று சொல்வது. டாட்டிவ் என்றா ஆம், தமிழ் தமிழில் நாங்கள் இல் என்று சொல்வது சொல்வதற்கு ஹம், இணையாக இருக்கும். அப்ப இங்க பாருங்கள், இஷ் what of ten சுக் அப்படி என்றால் நான் வண்டிக்கு வெயிட் பண்ணுகின்றேன். இங்கு இக்கு என்று எழுதும் போது அந்த டேர் இந்த விதிப்படி என்னென்று மாறும்? டென் என்று மாறும். சரிங்களா? டென் என்று மாறி சென்றால் அது உடனே இங்கே is what of ten சுக் என்று வரும். அப்ப நாங்கள் ஒரு இடத்தில் நான் ரயில் வண்டிக்கு வெயிட் பண்ணுகிறேன் என்று சொல்லும் போது இந்த சுக் வந்து டேரா டியா டஸ்ஸான்றது எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதன் பின் அந்த டேர் என்பதை நாங்கள் அக்குசாட்டிவ் இக்கு என்று சொல்லும்போது எவ்வாறு மாற்றமடையும் என்றது இந்த டேபிள் தெரிந்திருக்க வேண்டும் எங்களுக்கு. சரியா? டேர் வந்து டென் என்று மாறும் என்றது எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதற்கப்பால் நாங்கள் இந்த வசனத்தை சொல்லுவோம். அப்ப அதுதான் அந்த வசனம் ஜெர்மன் மொழியில இருக்கிற ஒரு கடினமான பகுதி. நாங்கள் இந்த வசனத்தை உருவாக்குவதற்கு எங்கள் நிச்சயமாக இந்த ஆர்டிக்கல் என்று சொல்லுவார்கள். டேரா டீடா டஸ்ஸா எந்த ஆர்டிக்கல் என்றது தெரியும். நான் இதில் டாட்டிவில் இதை சொல்லும்போது நாங்கள் டெம் என்று சொல்லுவோம். இதை நான் மாறி சொல்லிவிட்டேனா இருந்தால், நான் இங்க பாருங்கள் is what of டெம்சுக்கு நான் மாறி சொல்லிட்டேனா இருந்தால் அது அந்த அர்த்தம் முழுக்க முழுக்க மாறிடும். அதாவது நான் வண்டியின் மீது காத்திருக்கின்றேன். நீங்கள் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கும் போது ஒரு ஜெர்மன் குடிமகன் வந்து உங்களை கேட்கின்றார், என்னத்துக்கு நிற்கிறீர்கள் என்று நீங்கள் சொல்லுவீங்க. டெம் என்று பாவித்து விட்டீர்கள்னா நீங்கள் சொல்லுவீங்க நான் வண்டியின் மீது காத்திருக்கின்றேன் என்று அவர்கள் சிரிப்பார்கள். அவர் ஆனால் அவர்கள் விளங்கிக் கொள்வார்கள் நீங்கள் பிள்ளையா சொல்கிறீர்கள் என்று. அப்ப நாங்கள் சரியான வசனம் எழுதணும் என்றால் சரியான சென்டென்ஸை நாங்கள் சூஸ் பண்ண வேணும். சரியான சென்டென்ஸை சூஸ் பண்ண வேணும் என்றால் ஒவ்வொரு பொருட்களுக்கும் அதனுடைய ஆர்டிக்கல் எங்களுக்கு தெரியணும். என்ன ஆர்டிக்கல் என்றால் ஆனா பெண்ணா நடுநிலையான்றது தெரியணும். அது ஏன் ஆனா பெண்ணா நடுநிலையான்றது இந்த ஜெர்மன் மொழியில் இருக்கின்றது என்றால், அது நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருக்கின்றேன், மரபு முறையில் வந்திருக்கின்றது. இரண்டாவது, அவர்கள் இலக்கணத்தை இலகுவாக்குவதற்கு அதை பயன்படுத்துகிறார்கள். மூன்றாவது வந்து உச்சரிப்புகளை உருவாக்குவதற்கு அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதாவது நான் முதல் சொன்ன போல ஒரு பொருளை சொல்லும்போது அந்த பாலையும் முன்னுக்கு வச்சு சொல்லுகிறார்கள். உதாரணமா பார்த்தீர்கள் என்றால் டேர் மண் என்று சொல்லுவார்கள். அந்த ஆ- ஆண் என்று சொல்லாமல் தமிழில் ஆண் என்று சொல்லுவோம். அது ஒரு ஆண் இல்லாட்டி ஆண் என்று சொல்லுவோம். அவர்கள் டேர் மண் என்று சொல்லுவார்கள். ஃபாட்டர் என்று சொல்லும்போது டேர் ஃபாட்டர் என்று சொல்லுவார்கள். ஆனால் இங்கே இந்த ரெண்டையும் பார்த்தீர்கள் என்றால் என்னத்துக்கு டேர் வருதுன்னு நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆண் எப்பவும் ஆண் ஆண் தான், ஆகவே டேர். அப்பா அப்பா எப்பவும் ஆண் தான், ஆகவே டேர். ஆனால் இங்க ஹுண்ட் என்பது நாய் என்றும் டிஷ் என்பது மேசி என்றும் வரும்போது என்னத்துக்கு இங்கே ஆண் என்று வருகின்றது என்றால் அதுக்கு காரணம் வந்து அது மரபு மொழியாக வந்தது. ஏன் என்றதுக்கு விளக்கம் இல்லை. நாங்கள் அவ்வாறே மனனம் பண்ணிக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி இங்கே பார்த்தோமா இருந்தால் ஃப்ரௌ என்பது பெண், டி ஃப்ரௌ பெண் என்றால் பெண் தான், ஆகவே இங்கே டி என்றதை பாய- பயன்படுத்துகிறார்கள். முட்டர் என்றால் அம்மா, அம்மா பெண் தான், ஆகவே டி என்றதை பயன்படுத்துகிறார்கள் என்பது எங்களுக்கு சா சிலதை இலகுவாக கற்றுக்கொள்ள முடியும். இந்த இடத்துல நாங்கள் ஞாபகப்படுத்த தேவையில்லை, மரணம் பண்ணி வச்சிருக்க தேவையில்லை. ஃப்ரௌவுக்கு டி வருமன், ஃப்ரௌ என்றால் பெண், ஆகவே டி. ஆனால் இந்த இடத்துல தான் மரணம் பண்ண வேண்டும் வேண்டி இருக்கும். அதாவது கட்ஸ் என்றால் பூனை, புளூமன் என்றால் பூ. என்னத்துக்காக வேண்டி டி வருகின்றது என்ன என்றால் அது பர அவர்களுடைய அந்த அவர்களுடைய அந்த அம், மொழியின் மரபு தீர்மானிக்கின்றது. அதே அதே போலதான் இங்கே பார்த்தீங்கன்னா கிண்ட் என்றால் குழந்தை, மேய்ச்சன் குழந்தை என்றது பொது பெயர். அப்ப ஆகவே குழந்தை என்றால் ஆணோ பெண்ணோ ரெண்டையும் குழந்தை என்றுதான் நாங்கள் சொல்லுவோம். ஆகவே அதை நடுநிலையாக டஸ் குழந்தை, இது இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இங்காலை ஓட்டோ ஹவுஸ் என்னத்துக்கு டஸ் என்று சொல்கிறார்கள். ஓட்டோ என்றா கார், ஹவுஸ் என்றா வீடு. வீடு என்னத்துக்கு நடுநிலையான்னு சொல்றாங்கன்னா அது நாங்கள் மரபு முறையாக வந்தது, நாங்கள் மனனம் பண்ணியே கொள்ளணும். ஏனென்றால் அவர்களுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது, ஒருத்தருக்கும் தெரியாது. ஏன் மனனம் பண்ணி கொள்ளணும்? மனனம் பண்ணாம ஓட்டோன்று சொல்லலாமென்றா அங்கால நீங்கள் வசனங்கள் அமைக்கும் போது அதுல பிரச்சனை வரும். அதுல டஸ்ஸா டேரா டியான்றதை வைத்துத்தான் அங்கால நாங்கள் வசனத்திலே அதை போட்டுக்கொள்வோம். இப்போ உதாரணத்துக்கு இதை பார்த்தீர்கள் என்றால் இதுல இங்கேயும் வந்து டெம் என்று தான் உங்களுக்கு வருகின்றது.
இங்கேயும் வந்து டெம் என்று தான் வருகின்றது, இங்கேயும் வந்து டெம் என்று தான் வருகின்றது. ஆகவே டஸ்ஸுக்கும் டெம் என்று வரும், டேருக்கும் டெம் என்று வரும். ஆகவே நாங்கள் அதை சரியான ஆர்டிக்கிளை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பிழையா பாவித்து விட்டோமா இருந்தால் அது பிழையானதாக போயிடும். ஆகவே நான் இந்த வீடியோ மூலம் நான் சொல்லிக் கொள்வது, முதல் அடிப்படை, முதலாவது ஸ்டெப், ஒவ்வொரு பொருள்களும் ஜெர்மன் மக்கள் ஆனா பெண்ணா பலர்பாலா என்று அழைப்பார்கள். DER, DIE, DAS அவ்வாறு சொல்லுவார்கள். சரியா? ஆகவே நாங்கள் ஒவ்வொரு பொருட்களையும் நவுனையும் எந்த பாலினம் அது கொண்டுள்ளது என்பதை நாங்கள் ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். நாங்கள் படிக்கும்போது என்னென்னத்தை படிக்கிறோமோ அதுகளை மட்டும் நாங்கள் ஞாபகம் வச்சுக்கொண்டு ஆரம்பத்தில் போவோம். ஆனால் நீங்கள் நீங்களா கதைக்க துவங்கும் போது, நீங்களா சில வசனங்களை உருவாக்கும் போது, அதிலோடு பொருள் வரும்போது நாங்கள் நிச்சயமாக அந்த இடத்தில் அதுக்குரிய ஆர்டிக்களை தெரிந்து கொள்ள வேணும். தெரியாவிட்டால் அங்கால நாங்கள் வசனம் எல்லாம் அமைக்க முடியாது. அதால தான் இந்த மொழியில புதுசா இந்த நாட்டுக்கு வர்றவர்களுக்கு கஷ்டமா இருக்கின்றது. இரண்டா எல் மில்லியோன் பொருட்கள் இருக்கின்றது. அவ்வளவு மில்லியோன் பொருட்களையும் நாங்கள் ஞாபகப்படுத்த முடியாது. அப்ப அதால பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு இலகுவா இருக்கும், மற்றவர்களுக்கு கஷ்டமா இருக்கும். உடனே மொழி கஷ்டம் என்று சொல்கிறார்கள். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நாங்கள் நாளாந்த வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமா தெரிந்து கொள்ளுவோமோ இருந்தால் நடந்து போகும்போது, ஓகே இது ஒரு மரம், இந்த மரத்தை இவர்கள் எவ்வாறு சொல்லுகின்றார்கள், மரத்தை வந்து பொய்மண்டுவார்கள். ஓகே பொய்மாண்டா அது என்ன, ஆனா பெண்ணா, உடனே இன்டர்நெட்ல நாங்கள் அடித்து பார்ப்போம். பொய்மாண்டா ஆனா பெண்ணா, டியா டேரா டஸ்ஸா அப்பாரா, ஓகே பனானா, வாழை வாழைப்பழம் ஒன்றை பார்க்கின்றோம். இந்த பனானா பனானான்னு சொல்வார்கள். இது ஆனா பெண்ணா பலரா நடுநிலையா என்று பார்ப்போம். ஹெண்டி ஃபோன், ஃபோனை வந்து ஹெண்டி என்று சொல்வார்கள், மொபைல் ஃபோனை. டி ஹெண்டியா, டஸ் ஹெண்டியா, டேர் ஹெண்டியான்றது உடனடியாக அதை பெண் என்று சொல்கிறார். டி ஹெண்டி, ஆ ஓகே பெண் என்றுகிறார்கள் என்று நாங்கள் அவ்வாறே தெரிந்து தெரிந்து கொண்டு போகணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேலதிகமாக உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.